அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, எவரொருவராக இருந்தாலும் எப்போதுமே நோயில்லாமல் வாழ வேண்டும், சுறுசுறுப்பாக வாழ வேண்டும் என்றுதான் ஆசைப்படுவார்கள். எவரொருவராக இருந்தாலும் எந்த ஒரு வம்பு வழக்கும் வரக்கூடாது, வழக்குகளுக்கு வம்புக்கு ஆளாகக்கூடாது என்றுதான் ஆசைப்படுவார்கள். அப்போதுதான் நிம்மதி இருக்கும். மேலும் எவரொருவராக இருந்தாலும் கடன் இல்லாமல் வாழ வேண்டும், கடன் படாமல் வாழ வேண்டும் என்றுதான் ஆசைப்படுவார்கள். இவ்வாறு நோயில்லாமல் வாழ வேண்டும் என்றால், வழக்குகள் ஏதும் இல்லாமல் வாழ வேண்டும் என்றால், அப்படியேனும் நீதிமன்றத்திலே வழக்குகள் ஏற்பட்டாலும் அந்த வழக்குகளுக்கு நாம் ஆள்படாமல், அந்த வழக்கினால் எந்த பாதிப்பும் வராமல் அந்த வழக்குகள் முடிவுக்கு வர வேண்டும் என்றால், மேலும் கடன் ஏதும் இல்லாமல் வாழ வேண்டும் என்றால், ஒரு ஜாதகத்திலே ஆறாம் இடம் என்ற அந்த தீய ஸ்தானம் நோயையும் வழக்குகளையும் கடன் தொல்லையும் கொடுக்கக்கூடிய ஸ்தானமாகும். ரண ருண ரோக சத்ரு ஸ்தானமாகும். அப்படிப்பட்ட அந்த தீய பலன்களை கொடுக்கக்கூடிய அந்த ஸ்தானாதிபதி லக்னத்திற்கு 12ஆம் இடம் என்பது விரயஸ்தானம், எல்லாவற்றையும் விரயமாக்கக்கூடியது. அவ்வாறு அந்த விரயஸ்தானத்திலே இந்த நோய் ஸ்தானம், கடன் ஸ்தானம், வம்பு வழக்கு ஸ்தானம் என்ற ஆறுக்குடையவன் அந்த விரயஸ்தானத்தில் இருந்தால் இந்த நோய் இல்லாமல் வாழலாம், நோய் இல்லாமல் வாழ்க்கை இருக்கும், நீதிமன்ற வழக்குகள் எல்லாம் முடிவுக்கு வரும், கடன் தொல்லை இல்லாமல் இருக்கும், எல்லா கடன்களும் அடைபடும். ஆறாம் இடம் தீயஸ்தானம், 12ஆம் இடமும் தீயஸ்தானமாகும். தீயஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய ஆறாம் இடத்துக்குரியவன் தீயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் இருந்தால் மைனஸ் இன்டு மைனஸ் பிளஸ் என்பது போல, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பது போல, ஆறாம் இடத்திற்கு அதிபதியானவன் அந்த 12ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு நோயில்லாமல் வாழலாம், நீதிமன்ற வழக்குகளால் பாதிப்பில்லாமல் அவை முடிவுக்கு வரலாம், கடன் தொல்லை இல்லாமல் வாழலாம், எல்லா கடன்களும் அடைபடும். அந்த ஆறுக்குடையவன் 12இலிருந்து அவருடைய தசாபுத்தி காலம் வரக்கூடிய காலத்திலே. அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஆறாம் இடமாகிய கன்னிக்கு அதிபதியாகிய புத பகவான் லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் இருந்தால் அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஆறாம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த ரிஷபம் லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் இருந்தால், அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு 6ஆம் இடமாகிய விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த மிதுனம் லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் இருந்தால், அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு 6ஆம் இடமாகிய தனுசுக்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த கடகம் லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் இருந்தால், அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு 6ஆம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த சிம்மம் லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் இருந்தால், அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு 6ஆம் இடமாகிய கும்பத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த கன்னி லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் இருந்தால், அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு 6ஆம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த துலாம் லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் இருந்தால், அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு 6ஆம் இடமாகிய மேஷத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் இருந்தால், அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு 6ஆம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த தனுசு லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் இருந்தால், அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு 6ஆம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த மகரம் லக்னத்திற்கு 12ஆம் இடமாகிய தனுசுவில் இருந்தால், அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு 6ஆம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவான் அந்த கும்பம் லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் இருந்தால், அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு 6ஆம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் அந்த மீனம் லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் இருந்தால், இவ்வாறாக ஒவ்வொரு ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 6ஆம் இடத்துக்கு அதிபதி விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் நோய் இல்லாமல் வாழலாம். நீதிமன்றங்களிலே வழக்குகள் ஏற்பட்டாலும் அந்த வழக்குகள் தனக்கு சாதகமாக முடிவுக்கு வரும். கடன் தொல்லை இல்லாமல் வாழலாம். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 6ஆம் இடத்துக்குரியவன் 6ஆம் இடம் எது, அந்த 6ஆம் இடத்துக்கு அதிபதி யார், அவன் லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் இருந்தால் ஒவ்வொரு லக்னத்திற்கும் 6ஆம் இடம் எது, அந்த 6ஆம் இடத்துக்கு அதிபதி யார், அவர் 12ஆம் இடத்தில் இருந்தால் அவர் நோய் தொல்லை இல்லாமல் வாழலாம், ஆரோக்கியமாக வாழலாம். அவர் மீது வம்பு வழக்குகள், நீதிமன்றங்கள் வழக்குகள் நீதிமன்றத்திலே வழக்குகள் ஏற்படாது. அவ்வாறு வழக்குகள் ஏற்பட்டாலும் அது அவருக்கு சாதகமாக முடியும். மேலும் அவர் கடன்படாமல் நல்ல வருமானத்தோடு நல்ல சம்பாத்தியத்தோடு யாரிடமும் பணம் வாங்கி கடன்படாமல் நிம்மதியாக வாழலாம். இப்படி நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்கு நோய் இல்லாமல், வழக்கு இல்லாமல், கடன் தொல்லை இல்லாமல் வாழ்வதற்கான வழிவகை என்பது ஜாதகத்திலே லக்னத்திற்கு 6ஆம் இடத்துக்குரியவன் 12ஆம் இடத்தில் இருந்தால் இப்படி நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.